என்பேன் கண்டீர். இந்த நாள் வாழ்வின் இனிய நாள். எத்தனையோ அரங்கங்களை கண்டிருந்தாலும் உலகிற்கு ஒரு சூரியன், அதுபோல இந்த புதுச்சேரி மாநிலத்திற்கு சூரியனாக விளங்குகிற புதுவை சட்டப்பேரவையின் தலைவர் அவர்களே, ஒரே ஒரு சூரியன் மட்டும் போதுமா? அதுக்கு ஒரு சந்திரன் வேண்டும் அல்லவா? அதுபோல அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் அவர்களே, கோள்களாக விளங்குகின்ற பல்வேறு துறையில் இருந்தாலும் இந்த பத்திரிகை துறை மட்டும்தான் மனிதனை மனிதனாக மாற்றும். அதுபோல சிறப்பு விருந்தினர்களாக அமர்ந்திருக்கிற பெரியோர்களே, என்னதான் சூரியன் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் அது சுழன்றாலும் அது சுழல்கின்ற சக்தியாக விளங்குகிற எனதருமை பெருமக்களே, அதாவது போன நிகழ்ச்சி போயிருந்தேன். அப்போ ஒரு கல்லூரியினுடைய பேரவை துவக்க விழா. எவ்வளோ நேரம் பேசலான்னு கேட்டேன். மேடம், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அஞ்சு நிமிஷம் தான் பேசுவாங்க, நாங்கள் கேட்பாங்க நாங்கள். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டை நமக்கு ஏற்படுத்த வேண்டாம் என்று ஒரு ரெண்டே ரெண்டு கருத்துக்கள் மட்டும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு ஆசிரியராக. இன்றைக்கு அதாவது நான் சின்ன பிள்ளையா இருந்தபோது பார்த்தா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பாம்பு, குட்டி பாம்பு செத்து போனால் கூட அதை எடுத்து புதைச்சி அதுக்கு ஒரு அஞ்சு பைசாலாம் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு தெரியாது, அதை போட்டு பால் ஊற்றுன காலம் போய் இன்றைக்கு மனிதம் வந்து செத்து கொண்டிருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆசிரியர் கைகளிலே என்று பிரம்பு இல்லாமல் போனதோ அன்றுதான் போலீஸ்காரர்களுடைய பிரம்பு வந்து மக்களிடத்துல போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அம்மாவும் அப்பாவும் ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, சார் ரெண்டு கண்ணை மட்டும் வச்சிருங்க சார், தோலை உரிச்சி உப்பு மிளகா பொடி தடவி தலைகீழ கட்டி தொங்க விடுங்க சார், உயிர் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலை மாறி இன்றைக்கு வந்து பள்ளிக்கு போறதுக்கு ஆசிரியர்கள் பயந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்திலே இந்த புதுச்சேரி மாநிலத்திலேயே சொல்றேன், இப்படி ஒரு அருமையான ஒரு அமைச்சர் இந்த மாதிரியான ஒரு நிகழ்விற்கு வந்து இந்த மக்கள் சேவகர் விருது ஒரு பத்திரிகையை ஓராண்டு நடத்துவது என்பதே மிகப்பெரிய கடினமான வேலை. பத்தாண்டுகள் செந்திலுக்கு பாராட்டுக்கள், பாராட்டுக்கள், அரங்கு நிறைந்த பாராட்டுக்கள். நிறைய பேசுறதுக்கு பெரியவங்க எல்லாரும் வந்திருக்காங்க.
இந்த பத்திரிகை துறை இருக்குல்ல, வெங்கடேசன் அவர்கள் சென்ற ஆண்டு நான் கல்லூரி கல்வி இயக்குநராக வந்து பேசினேன். அப்பையும் சரிதான், மேடம் எங்க இருக்கீங்க, எந்த இடத்துல வந்துட்டு இருக்கீங்க? அதே மாதிரி இந்த ஆண்டும் மேடம் வந்துட்டீங்களா, சாப்பிட்டுட்டு வந்துட்டப்ப அக்ஷயான்னு சொன்னா கூட கேட்காம ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து, இந்த அன்பு இந்த பத்திரிகை துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு மட்டும்தான் சொந்தம். அவர்களுக்கு அரங்கு நிறைந்த பாராட்டுக்கள். ஒரு அருமையான ஒரு பட்டிமன்றம் நடந்து முடிந்திருக்கிறது. பெரியவர்கள் பேசுவதற்காக காத்திருக்கிறார்கள். ஒரு ஒரே ஒரு சின்ன கதை சொல்லாமா? அதாவது பிறருடைய பார்வை வந்து நமக்கு மாறிக்கொண்டே இருக்கு. ஒரு சின்ன சிட்டுக்குருவி இருக்கு. அந்த சிட்டுக்குருவி என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு ஆற்றங்கரையில குருவி அந்த கூடு கட்டணும்னு நினைக்குது. ஒரு மரத்துக்கிட்ட போய் கேட்குது, மரமே நீ எனக்கு கொஞ்சம் இடம் தரியா, நான் வந்து கூடு கட்டிக்கிட்டுமான்னு. அந்த மரம் சொல்லுது, இல்லை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுது. பக்கத்துல இன்னொரு பச்சை பசேல்னு ஒரு மரம் இருக்கு, அதை நீ கட்டிக்கோன்னு சொல்லுது. அப்ப அந்த குருவி போய் அங்க கட்டிட்டு இருக்க அந்த காய்ந்த மரம் வந்து அடித்து ஒரு காற்றில வந்து அந்த ஆற்றோடு போகுது. அப்ப அந்த குருவி சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, பாத்தியா நீ எனக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு. அப்ப அந்த காய்ந்து போன மரம் என்ன சொல்லுதா, இல்ல குருவியே, நான் ஏன் உனக்கு இடம் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னேன் அப்படின்னா, இந்த நான் பட்டு போன மரம் நீ இங்க கூடு கட்டினா நீ அழிந்து போயிடுவேங்கிறதுக்கு தான் சொன்னேன்னு. அதே மாதிரிதான் இன்றைய காலகட்டத்துல பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளாக இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து அது பெரியவர்களாக இருந்தாலும் சரிதான், அவருடைய தியாகங்கள் வந்து நினைத்து போற்றப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு குழந்தைய கும்போணம் ஒரு கல்லூரி மாணவி வந்து குழந்தைய வந்து பெற்ற குழந்தைய வந்து தொட்டில போட்டு போற ஒரு காலகட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, உன்னை உலகிற்கு காட்டியவர்கள் உன்னுடைய பெற்றோர்கள், இந்த உலகத்தையே உனக்கு காட்டியவர்கள் ஆசிரியர்கள். அதனால இந்த காலகட்டத்துல நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை நல்ல பிள்ளைகளாக வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நான் கல்லூரியில திருவிக அரசு எல்லா மேடையிலும் சொல்லுவேன், I am the proud principal of Thiruvika government arts காலேஜ்னு. அதுல ஒரு பையனை திட்டிட்டா அம்மா அப்பா மாமா எல்லாம் வந்துருவாங்க. மேடம் நானுங்களே எங்க வீட்டில் திட்டுறதில்ல, சார் திட்டிட்டார் மேடம். அப்ப நான் தான் சொல்லுவேன், ஒரு தாய் மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதாக்கு அடுத்தது குரு. அந்த குரு நிலைமை எப்படி இருக்கிறது என்றால், எல்லா இடங்களிலும் பாதுகாப்புக்காக போட்டிருக்கிற வேலியே பயிரை மேய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கிறது என்றால், யாருக்கு மாராலிட்டி சொல்லித்தரது? மாணவர்களுக்கா, இல்லை ஆசிரியர்களுக்கா, இல்லை இந்த சமுதாயத்திற்கா என்று தெரியாத இந்த காலகட்டத்திலே இன்றும் மனிதம் தழைத்து கொண்டிருக்கிறது. வழியில வரும்பொழுது ரெண்டு கையும் இல்லாத ஒருத்தர் வந்து ஒரு பஸ்ஸில் அடிபட்டுட்டாரு. அப்ப அந்த இடத்துல எல்லாரும் ஓடி வந்து அவரை தூக்கி எல்லாரும் அவங்கவுங்க வண்டியை போட்டுட்டு ஓடினாங்க. அப்பொழுதுதான் நான் நினைத்து கொண்டேன், இன்னும் இந்த புதுச்சேரி மண்ணிலே மனிதம் தழைத்து கொண்டிருக்கிறது என்று. அதனால பெரியோர்கள் பேசுவதற்காக காத்திருக்கிறார்கள். உங்களுடைய நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களாக எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுக்க முடியாது, இல்லை என்று சொல்லி வளருங்கள். உங்களுடைய தாய்ப்பாலை நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைக்கு ஊட்டும் பொழுது அதனுடைய அருமையை சொல்லி வளருங்கள். தந்தை தன்னுடைய வியர்வையை சிந்தி வளர்க்கின்ற அந்த கஷ்டத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி வளருங்கள். எல்லா அம்மாவும் ஒரு வீட்டில் வேலை செய்கிற ஒரு பெற்றோர் என்ன பண்ணுறாங்க, முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி இல்லாமல் எங்கள் வீட்டில் என்னுடைய அம்மா ஒரு துவையல் அரைச்சா கூட அதை நாலாக பிரித்து அண்ணனுக்கு, அக்காவுக்கு, எனக்கு, அப்பாக்குன்னு பிரித்து வைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பிள்ளைகளை மனம் போன போக்கிலே வளர்க்காமல், அதாவது நான் ஒரு ஸ்ட்ரிக்ட் பிரின்சிபலாக இருப்பேன், ஸ்ட்ரிக்ட் ஆசிரியராக இருப்பேன்.